மெச்சூரான ஃப்ரூட் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் வந்து மெச்சூர் மெச்சூர் வரணும். நல்லா லாபம் எடுக்க முடியும், விவசாயியோட தோட்டத்தில் வந்து நல்லா இன்கம் எடுக்க முடியும் அப்படிங்கிறத. எந்த விதமான உழவுமே ஓட்டலை, அவங்க மாடு வளர்க்குறாங்க. தைவான் பிங்க் கொய்யா, அர்காகரன் கொய்யாவோட நம்ம தேவைப்பட்டால் எட்டு அடி பத்து அடி கொண்டு வைக்கலாம். ஆனால் ஆறு ஒரு செடிக்கு ஒரு ஆண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நியரஸ்ட் இருபது கிலோ வரைக்கும் கூட காய். அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு அன்பான வணக்கங்க. நான் பசுமை பாரத நிறுவனத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மரப்பயிர் பல பேர் சாகுபடி டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரீசெண்டாக லாஸ்ட் இயர்லேருந்து பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட் ஒன் இயராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெட் டைமண்ட் கொய்யா அப்படிங்கிற ஒரு புதிய ரகத்தை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து விவசாயிகளுக்கு கொடுத்து டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஒரு வருஷமாக நம்ம இந்த ரகங்கள் டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம விவசாயிகளுக்கு கொடுத்து நடவு செஞ்ச இடத்துக்கு இன்றைக்கி ஃபீல்டுக்காக நம்ம டைரக்ட் விசிட்காக வந்திருக்கிறோம். அதனுடைய இது பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, இதனுடைய காய்ப்பு திறன் எப்படி இருக்குது, இதனுடைய ஈல்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற பார்க்குறதுக்காக வந்திருக்கிறோம். கரூர் மாவட்டம் தொட்டியம் பக்கத்தில் இருக்கக்கூடிய காட்டுப்புத்தூர் அப்படிங்கிற ஒரு வில்லேஜ்லேருந்து பார்த்திங்கன்னா நம்ம விவசாயி சாகுபடி செஞ்ச ஒரு ஏழு மாதம் சாகுபடி செஞ்ச பயிரோடைய செடிக்கிட்ட தான் நிற்கிறோம். இது ஒரு ஏழு மாதம் நடவு செஞ்சு ஒரு ஏழு மாதம் ஆகுது. இதனுடைய ஈல்டை பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் பூ பிஞ்சுகளுக்கு குறையே இருக்காது, பூ பிஞ்சுகள் அதிகமாக வரும்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பூ பிஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்திருக்குது. ஒவ்வொரு இலைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு எல்லா செடியிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செடிக்கு ஒரு செடி மாறாமல் ஒரே யூனிஃபார்மாக நம்ம ஒன்று சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா செல்லையுமே வந்து பார்த்திங்கன்னா பூ பிஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக வந்திருக்குது. இப்போ இந்த செடிலையும் வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சுகளும் இருக்குது, பூவும் இருக்குது. வரக்கூடிய ஒவ்வொரு புது இலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் இருக்குது. இது ரகம் வந்து பார்த்திங்கன்னா ஜப்பான் ரெட் டைமண்ட் கொய்யா. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரெட் டைமண்ட் கொய்யான்னு சொல்லுவாங்க, ஜப்பான் கொய்யானும் சொல்கிறாங்க. சில விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா ஜப்பான் கொய்யா கிடைக்குமான்றாங்க, சில விவசாயி ரெட் டைமண்ட் கிடைக்குமான்றாங்க. இது ஜப்பான் ரெட் டைமண்ட் கொய்யா. இந்த ரகத்தினுடைய லீஃப் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா பெரிய லீஃபாக இருக்கும். ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம நாட்டு தைவான் பிங்க் கொய்யா அதுக்கெல்லாம் மாறா இதனுடைய கொய்யா வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். விவசாயிகள் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சி ஐடென்டிஃபை பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இது இந்த ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒரு ஏக்கருக்கு இந்த விவசாயி ஆறு அடிக்கு ஒன்று நடவு பண்ணியிருக்காங்க. இவங்க ஒரு சி சிறு விவசாயி ஒரு இருபது சென்ட் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு செடிகள் வரைக்கும் நடவு பண்ணியிருக்காங்க. இது ஆறு அடி ஸ்பேஸிங், இதுக்கு வந்து தாராளமாக போதுமானதாக இருக்குது. இதுக்கு மேலே ஸ்பேஸிங் வந்து நம்ம தேவைப்பட்டால் எட்டு அடி பத்து அடிக்கு ஒன்று வைக்கலாம். ஆனால் ஆறு அடி ஸ்பேஸிங் அப்படிங்கிறது நம்மளுக்கு போதுமானதாக இருக்குது. ஒரு செடியும் இன்னொரு செடியும் நம்மளுக்கு இப்போதைக்கு மோதிக்கலை. நல்லா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜ்லேயே வந்து இது கவாத்திங் மெத்தடு தான். நம்ம எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளான்ட்டை வந்து கவாத் பண்ணுறோமோ அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு புது இலைகள் வரும். புது இலைகளில் பிஞ்சுகள் புது பிஞ்சு வரும். இந்த புது பிஞ்சு வந்து நம்ம வந்து ஈல்டு வந்து எடுக்க முடியும். அப்படி கவாத்திங் மெத்தட் அப்படிங்கிறனால ஆறு அடி எட்டு அடி ஸ்பேஸிங்கே தாராளமாக போதுமானதாக இருக்கும். ஆறு அடிக்கு ஒரு நடவு பண்ணோம்னா ஒரு ஏக்கருக்கு நியரஸ்ட்டு தொள்ளாயிரம் செடி வரைக்கும் நடவு பண்ணலாம். எட்டு அடிக்கு ஒரு நடவு பண்ணோம்னா ஒரு ஏக்கருக்கு ஆறுநூறு கன்று வரைக்கும் நடவு பண்ணலாம்.
பத்து அடிக்கு ஒன்று நடவு பண்ணால் ஒரு ஏக்கருக்கு சராசரியாக நானூறு கன்று வரைக்கும் நடவு பண்ணலாம். இந்த ரகங்களை பொறுத்த வரைக்கும் ஏன் புதிய ரகங்கள் நோக்கி விவசாயிகள் போகணும், விவசாயிகளை ஏன் புது புதிய ரகங்கள் சாகுபடி செய்யணும் அப்படின்னு நம்ம நிறுவனம் ரெக்கமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா, புதிய ரகங்கள் இப்போ நம்ம கொய்யாவை பொறுத்த வரைக்கும் எல்லா ரகங்கள்லையும் ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. எடுத்துக்காட்டுக்கு இப்போ நம்ம அர்காகரன் கொய்யா எடுத்துக்கிட்டோம்னா அது நல்லா நல்லா ரெட்டாக இருக்கும். மூணு நாள் நாலு நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் கெட்டு போயிடும். நம்ம வச்சுருந்து விற்பனை செய்ய முடியாது. அதற்கு இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரகங்கள் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தைவான் பிங்க் கொய்யா. தைவான் பிங்க் கொய்யா பொறுத்த வரைக்கும் ஒரு வாரம் பத்து நாள் வச்சுருந்து விற்றா கூட நம்மளுக்கு வந்து கெட்டு போகாது. ப்ளஸ் என்ன அதில் ஒரு பிரச்சனை அப்படின்னா டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுகர் பேஷண்ட்டு சாப்பிட்ற அளவு தான் டேஸ்ட் இருக்கும். எல்லாரும் அதை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதற்கு மாறாக கண்டுபிடிக்கப்பட்டதான் இந்த ஜப்பான் ரெட் டைமண்ட் கொய்யா. இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சதை பற்றம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ரெட் கலரில் ஃபுல் பிங்காக இருக்கும், அடர் பிங்காக இருக்கும். உங்களுக்கு மே கெட்டு போகக்கூடிய தன்மை வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு வா ஒரு வாரம் நாள் வரைக்கும் நம்ம வச்சுருந்து என்ன பண்ண முடியும்னா நம்ம விற்பனை பண்ண முடியும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கீப்பிங் குவான்டிட்டி குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லாயிருக்கும். விவசாயிகள் வந்து அதனால தான் இந்த ரகங்களை தேர்வு செஞ்சு நடவு பண்ணி வைக்கும்போது நம்ம கமர்ஷியல் நல்லா லாபம் எடுக்க முடியும், விவசாயிகளோட தோட்டத்தில் வந்து நல்லா இன்கம் எடுக்க முடியும். அப்படிங்கிறக்காக இந்த ரகங்களை நம்ம விவசாயிகள் ரெக்கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த ரகங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லா விவசாயிகளும் இதை தாராளமாக இதை வாங்கி நடவு பண்ணலாம். இதை வாங்கி நடவு பண்ணும்போது நார்மல் கொய்யா பழங்கள் நம்ம தோட்டத்தில் விற்ப வியாபாரம் எடுக்கிறத விட நெக்ஸ்ட்டு குறைஞ்சது ஒரு இருபது ரூபா வரைக்கும் கூட எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஈல்டை கம்பேர் பண்ணும்போது தைவான் பிங்க் கொய்யா அர்காகரன் கொய்யாவோட கமர்ஷியலாக ஒரு செடிக்கு ஒரு ஆண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நியரஸ்ட்டு இருபது கிலோ வரைக்கும் கூட காய்ப்பு இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு இப்போ தைவான் பிங்க் கொய்யா வந்து ஒரு முப்பது கிலோ காய்க்குது அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிலோ வரைக்கும் காய்ப்பு திறன் வந்து அதிகமாக இருக்கும். என்ன காரணம்னா இதனுடைய வெயிட் வந்து பார்த்தோன்னா நல்ல வெயிட் இருக்கும். இப்போ தைவான் பிங்க் கொய்யா வந்து நியரஸ்ட்டு ஒரு கொய்யா வந்து இரநூறு கிராம் வரைக்கும் வரும். இது இரநூத்தம்பது கிராம் முந்நூறு கிராம் வரைக்குமே நம்ம பிஞ்சு அலோவ் பண்ணுறதை பொறுத்து வரும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு சில விவசாயிகள் கேட்பீங்க, அரை கிலோ வரைக்கும் கொய்யா வருது. சில விவசாயி கேட்குறீங்க ஒரே செடி தான் இரநூறு கிராம் தான் எங்கள் தோட்டத்தில் வந்து பிஞ்சு வருது. ரெண்டுமே ஒரே ரகம் தான். இதுவும் ரெட் டைமண்ட் கொய்யா தான், இதுவும் ரெட் டைமண்ட் கொய்யா தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் தான் வருது, நூறு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் தான் வருது, இதில் அரை கிலோ வருது அப்படின்னு டவுட் கேட்குறீங்க. என்ன காரணம்னா இப்போ ஒரு செடியில் வந்து இப்போ இந்த செடியில் இவ்வளோ பிஞ்சு இருக்குது, இவ்வளோ பிஞ்சுலையும் எல்லா பிஞ்சுகளையும் அலோவ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் அந்த சைஸ் தான் வரும். இப்போ இந்த மாறா இந்த செடியில் வந்து இந்த பிஞ்சுகளை ஃபுல்லாகவே நம்ம கவாத் பண்ணி விட்டுட்டு ஒரு நாலு பிஞ்சு அஞ்சு பிஞ்சு மட்டும் தான் நம்ம அலோவ் பண்ணுறோம் அப்படின்னா அதனுடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸாக வரும், அரை கிலோ வரைக்கும் வரும். அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி ரகம் ஒரே ரகம் தான், ஒரே செடி தான், வேறு எந்த மாற்று கருத்தும் இருக்காது. என்ன ஒன்று நம்ம அலோவ் பண்ணக்கூடிய பிஞ்சுகளின் எண்ணிக்கையை பொறுத்து சைஸ் வந்து நமக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். அப்போ விவசாயிகள் வந்து பெரிய காய்களாக வேணும்னு நினச்சிங்கன்னா கம்மியான பிஞ்சுகளை அலோவ் பண்ணோம் அப்படின்னா பெரிய காய்களாக ஈல்டு எடுக்கலாம்.
இல்லை எங்களுக்கு சின்ன காய்களாக தான் வேணும், நூற்றம்பது கிராம் இரநூறு கிராம் சைஸ் இருந்தாலே போதும்னு நினச்சோம்னா நம்ம தாராளமாக சின்ன காய்களாக நம்ம அலோவ் பண்ணலாம். அப்படி அலோவ் பண்ணும்போது தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன காயெல்லாம் ஈல்டு எடுக்க முடியும். இப்போ நம்ம ஃபீல்டில் சொன்ன மாதிரி எல்லா செடிகளுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி ஒரே செவன் மந்த் ஆகுது, ஏழு மாதம் ஆகுது. நம்ம இது ஃபஸ்ட்டு ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைன் மந்த்து சொல்லியிருந்தோம். நடவு பண்ண ஒன்பதாவது மாதத்துலேருந்து ஈல்டு எடுக்கலாம்னு சொல்லியிருந்தோம். இது ஃபுல்லாகவே இப்போ நடவு பண்ண செடி இப்போ ஏழு மாதம் ஆகுது. இப்போது இது வந்து அலோவ் பண்ணியிருக்கிறோம், ஈல்டுக்காக அலோவ் பண்ணியிருக்கோம். இதெல்லாமே ஈல்டுக்காக அலோவ் பண்ணியிருக்கோம். இதெல்லாமே இன்னொரு அறுபது நாள்லேருந்து நம்ம ஈல்டுக்கு வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலாம். அந்தளவுக்கு வந்து ஃப்ளான் இருக்குது. விவசாயிகள் நிறையா விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரீசெண்டாக நம்ம இந்த ரகத்தை பற்றி அறிமுகப்படுத்தும் போது நிறையா விவசாயிகள் இது கொடுத்து காய்ச்ச இடம் எங்கேயாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது நம்ம டைரெக்டாக நம்ம நிறுவனத்தின் மூலமாக விவசாயிகள் கொடுத்து இப்போ காய்ப்புக்கு வந்திருக்கக்கூடிய செடி. இப்போ மேடம் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து ஒரு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தான் மெ மெச்சூரான ஃப்ரூட். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் வந்து மெச்சூர் மெச்சூர் வரணும். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி பர்சன்ட் பிஞ்சு தான், இது பிஞ்சு காய் தான். நம்ம இருந்தாலும் இன்றைக்கி சாம்பிளுக்காக இதை கட் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறக்காக தான் இதை கட் பண்ணுறோம். பயங்கரமான பிஞ்சு. சாப்பிட்டு பாருப்பா. ஆ சாப்பிட்டு பாருங்க. இது பிஞ்சு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பது பர்சன்ட் இருக்கும்போது இந்த அளவுக்கு லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வந்து மெச்சூராக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்குங்க சார்.
ரொம்ப நல்ல டேஸ்ட் இருக்குது. பயங்கரமான ஒரு இனிப்பு இனிப்பு இருக்குது. ஆனால் இதனுடைய மெச்சூர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது பர்சன்ட் தான் வந்துருக்குது.
ஆமாங்க சார்.
இது நூறு பர்சன்ட் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இதோட இன்னும் டேஸ்ட்டு கூடும். இந்த ரெட்டுமே ஃபுல் ரெட்டாக வரும்.
ஆமாங்க சார்.
ஃபுல்லாக பிங்க் கலர் நம்மளுக்கு வந்து ஃபுல் ரெட்டாக வரும். நல்லா வந்து அருமையாக இருக்கும். காய்ப்புக்கு இருக்குது. நீங்கள் விவசாயிகள் யாரும் இதை நேரில் பார்க்கணும், இந்த நட்ட இடத்த நேரில் பார்க்கணும் அப்படின்னா தாராளமாக பார்க்கலாம். இந்த விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் இது மெயின்டெனன்ஸ் பண்ணலை. கொய்யா பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ் நல்லா பண்ணணும். பண்ணால் தான் ஈல்டு எடுக்க முடியும். இது கீழே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பில்லு அவங்க நடவு பண்ணதுலேருந்து எந்த விதமான உழவுமே ஓட்டலை. அவங்க மாடு வளர்க்குறாங்க, அந்த மாட்டுக்காக இதில் வந்து புல்லு அறுத்து தான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. செடியை சுற்றி மட்டும் மட்டும்தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போவுமே செடியை சுற்றி களை எடுக்காமல் தான் இருக்குது. அதனால் இந்த மாதிரி ரகங்கள் நம்ம ஃபுல்லாகவே தமிழ்நாடு ஃபுல்லாகவே டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஒரு ஏக்கருக்கு நடவு பண்ணும்போது வணிக ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் வந்து நல்லா வருவாய் எடுக்கலாம். அதனால் கொய்யாவில் வந்து மாற்று பயிராக மாற்று ரகமாக ஏதாவது விவசாயிகள் சாகுபடி செய்யணும் புதிய ரகங்கள் போடணும், நம்ம அந்த ரகத்தை தாண்டி புதுசாக ஏதாவது டெவலப் பண்ண நினைக்கக்கூடிய விவசாயிகள் தாராளமாக டெவலப் பண்ணலாம். கொய்யா விவசாயிகள் சாகுபடி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, கொய்யாவில் ஆல்ரெடி கமர்ஷியலாக ஈல்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, லாபம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ரகமாக அந்த ரகம் இருக்கும். இது ஒரு மாற்று ரகமாக ஸோ ஒரு அருமையான ரகமாக இருக்கும். அதில் இந்த ரகத்தை நீங்கள் தேர்வு செஞ்சிடலாம். புதுசாக ஏதாவது கொய்யா சாகுபடி செய்ய நினைக்கக்கூடிய விவசாயிகளும் இந்த ரகத்தை தேர்ந்தெடுக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட இப்போ இந்த கொய்யா நடவு செய்கிறோன்னா பத்து ஆண்டுகளுக்கு இந்த கொய்யா தான் நம்மளுக்கு ஈல்டு வரப்போகுது. இந்த ரகத்தை நம்ம இடையில வந்து மூணு வருஷம் கழிச்சோ நாலு வருஷம் கழிச்சோ மாற்ற முடியாது. அப்போ ஒரு ஹார்டிகல்ச்சர், ஒரு தோட்டக்கலை பயிர், ஒரு மரப்பயிர் வைக்கிறோம், இல்லை ஒரு ஃப்ரூட்ஸ் கிராப் வைக்கிறோம் அப்படிங்கும்போது சரியான ரகத்தை தேர்வு செஞ்சு வைக்கும்போது விவசாயிகள் வந்து நல்லா ஒரு வருமானம் எடுக்க முடியும். கொய்யாவில் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரம் ரகங்கள் இருந்தாலும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆய ஆயிரத்தி ஒன்றாவது ஒரு புதிய ரகமாக ஒரு பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் டைமண்ட் கொய்யா. அந்த ரெட் டைமண்ட் கொய்யா வந்து பார்த்திங்கன்னா எல்லா கொய்யா செடிகளும் உற்பத்தி பண்ணுற மாதிரி ஈஸியாக எல்லோரும் உற்பத்தி செஞ்சிட முடியாது. இதனுடைய சரியான தாய் செடியிலேருந்து ஒட்டுக்கட்டி மட்டும்தான் உற்பத்தி பண்ண முடியும். இதை வந்து கட்டிங்ஸ் மூலியமாகவோ இல்லை நம்ம வந்து வேறு மெத்தட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக மற்ற செடிகள் இப்போ தைவான் பிங்கோ மற்ற செடிகள் உற்பத்தி பண்ணுற மாதிரி நம்ம அவ்வளோ ஈஸியாக வந்து உற்பத்தி பண்ண முடியாது. இதை ப்ராப்பராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளான்ட்டில் வந்து டைரெக்டாக மதர் பிளான்ட்லேருந்து தாய் செடியிலேருந்து முறையாக வந்து பார்த்திங்கன்னா ரூட் ஸ்டாக் பிளான்ட்டை வச்சு நம்ம ஒட்டு கட்டி கிட்டத்தட்ட ஒட்டு நை தொண்ணூறு நாள் கம்ப்ளீட் ஆகி அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நாள் நம்ம ஸ்டோரேஜ் டைம் கொடுத்து ஒரு நூற்றி இருபது நாள் கழித்து தான் நம்ம விவசாயிகளுக்கு கொடுக்க முடியும். அதனால் வந்து எல்லாம் ரெட் டைமண்ட் கொய்யா நிறையா வந்து பார்த்திங்கன்னா க ஒட்டு கட்டாமல் நிறையா விவசாயிகள் வந்து இதுவும் ரெட் டைமண்ட் கொய்யா தான் வாங்கி நடவு பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதனால் ப்ராப்பர் மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா இது ஒட்டு கட்டி மட்டும்தான் விவசாயிகளுக்கு கொடுக்க முடியும். நம்ம ப்ராப்பர் மதர் பிளான்ட் தாய் செடியிலேருந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பரான தாய் செடியிலேருந்து நம்ம ஒட்டு கட்டி விவசாயிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் ரெட் டைமண்ட் கொய்யா தேவைப்படக்கூடிய விவசாயிகள் எங்கள் நிறுவனம் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் ஃபீல்டை வந்து பார்த்துட்டு மண்ணோட தன்மையை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆலோசனை கொடுத்து ஃபீல்டை டெவலப் பண்ணி கொடுக்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். அதனால் தேவைப்படக்கூடிய விவசாயிகள் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.